புலம் பெயர்ந்தவனின் கடிதம். அன்புள்ள நண்பா, நன்றி தெரிவித்து நான் தொடர்கின்றேன். காலத்தால் முன்வந்து இங்கு வாழ்வோர் பலர் பணமுடனே வாழுகின்றார், பணமுடனே வாழுகின்றார். சோகத்தை கேட்பதற்கு நேரமில்லை, சோழிகள் பல உண்டு. வெள்ளைத்தோல்காரன் விலகி நின்றாலும் எம்மவர்கள் நெருங்கத்தான் பார்க்கிறார்கள். விலகி நின்றாலும் எம்மவர்கள் நெருங்கத்தான் பார்ப்பார்கள். வெள்ளைக்காரனுக்கும் எங்கள் சாதி சமயங்களை விவரித்து சாக்கடையில் தள்ளுகின்றார். ஊரில் வாழ்ந்து போல்தான் இங்கும் சாதி திமிரும் சந்தி சண்டைகளும். ஊரில் வாழ்ந்தது போல்தான் இங்கும் சாதி திமிரும் சந்தி சண்டைகளும். எல்லை தகராறுகளும் வந்திருக்கும். ஆனால் நல்ல காலம் இங்கு எல்லாம் கட்டிடங்கள். பட்சிகள் போல் பலர் பதுங்கி பகலிரவாய் உழைக்கின்றார். உழையாது இருந்துவிட்டால் உலையும் எரியாதப்பா. உழையாது இருந்துவிட்டால் உங்கு உலையும் எரியாதப்பா. ஆதலினால் பனியும் குளிரும் பார்த்திடாது பாடுபட்டு உழைத்து கலெக்ட் கோல் வரும்போது காசு அனுப்புகிறேன் என்கின்றார். கலெக்ட் கோல் வரும்போது காசு அனுப்புகின்றேன் என்கின்றார். பொடியன் உறங்காதது உங்களுக்கு தெரியுமா? பொடியன் உறங்காதது உங்களுக்கு தெரியுமா? உங்களோர் சோறு கறியுடன் சோடாவும் குடிக்கின்றாராம். பிரிந்து வாழுதல் நாகரிகமாச்சு இங்கு, பிரிந்து வாழுதல் நாகரிகமாச்சு இங்கு. அகதி பணம் எடுப்பதற்காய் சில கணவன் மனைவி பிரிவு கொள்கிறார். நினைவு மீளும் போது இணைந்து கொள்கிறார். வயது வந்தும் வாலிபத்தை கடக்கும் இளைஞர் பலர் புதியவள் வருகைக்காய் தினம் தொலைபேசி பேசி பேசி தொலைக்கின்றார் காசை. பாசமழையில் காசனுப்ப, பாசமழையில் காசனுப்ப காசுடன் தொலைந்தவர்கள். பாசம் பொழிந்தவனோ பதறும் நிலையில் இங்கு. எத்தனை கேளிக்கைகள் எப்படி சொல்லுவது? எத்தனை கேளிக்கைகள் எப்படி சொல்லுவது? நல்லதா பெல் சென்று நல்லம்மா கிழவி கேட்பா, தமிழ் வராதென்று தங்கராசா சொல்வார். இத்தனை இடைஞ்சல்களிலும் இங்கு தமிழ் வளர்க்கிறார்கள். திருமதியாள் ஊரிலுள்ளாள் வெகுமதி எதுவுமின்றி திருமணம் புரிந்தவனாம். ஆண்டு ஆறாய்ப் போச்சு வாழ்க்கை, ஆண்டு ஆறாய்ப் போச்சு வாழ்க்கை. ஆனாலும் திருமண நாள் தினத்தன்று மனையாள் உருவத்தை பெரிய படமாக்கி மாலை சாத்துகின்றார், கேக்கும் தீத்துகின்றார். இது திருமண நாளா அன்றி நினைவு நாளா? புரியவில்லை இப்புதிர்தான்.
சறுக்கல்களைச் சொல்வதில்தான் சந்தோஷம் நண்பா. போர்தான் தொடருமிங்கு பொதியெங்கோ மூலையிலாம். போர்தான் தொடருமிங்கு பொதியெங்கோ மூலையிலாம். ஆதலினால் இருக்கு மட்டும் மகிழ்ந்து மடிவோம். இங்கும் நிம்மதியே இல்லை நண்பா. கடுமுழைப்பு கட்டாயம் வேண்டும். அன்றேல் உங்கும் இங்குபோல் கணக்கெடுக்க மாட்டார். அன்றேல் உங்குபோல் இங்கும் கணக்கெடுக்க மாட்டார். நன்றி, முடிக்கின்றேன். புலம்.